Welcome to Ponmani Hotel YouTube channel. டெய்லியும் குழம்பா வச்சு ரொம்ப போர் அடிச்சிருந்துச்சின்னா இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு ட்ரை பண்ணலாம் நம்ம. அதுக்கு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கை துவரம்பருப்பு நல்லா நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சோண்டு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதனால் வெண்டைக்காயை வந்து மொதல் வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருங்கி வரும். அப்போ அந்த டயத்தில் நம்ம எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம அந்த துவரம்பருப்பு, வெண்டைக்காய் இதெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த டயத்தில் திறந்து பார்க்கலாம். நல்லா வெண்டைக்காய், துவரம்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து மோரை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி நல்லா ஒரு கொதி நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதித்து வந்துடுச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ இந்த டயத்தில் இறக்கிடலாம். சூப்பரான மோர் குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் இந்த வெண்டைக்காய் போட்டு நம்ம செய்யும் போது அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் மோர் குழம்பு, கோவக்காய் ஃப்ரை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.